வணக்கம், இது உங்கள் you star. இன்னைக்கு ஒரு சிறப்பான பயிற்சி போட போகிறோம். எப்படின்னா, வீரமாக உள்ளவங்க, அதாவது ஓட்டத்தில் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, நூறு மீட்ரு, இரநூறு மீட்ரு அல்லது மாரத்தான், அவங்களுக்கெல்லாம் கணுக்கால்லேருந்து மிக பவர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த எலும்பு, நரம்பு, தசை நார்கள் எல்லாமே பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கான பயிற்சி உட்காந்துக்கிட்டே தொழில் செய்கிறவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா காலில் இருக்கிற ரத்தமெல்லாம் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்கக்கூடிய பயிற்சி. பாருங்க, சாதாரண பயிற்சி தான். உட்காந்துக்குவோம், முதுவை நேராக எப்பயும் போல நேராக வச்சுக்குவோம், காலை அப்படி தூக்குறோம். இது செய்யற போது பார்த்தா எளிமையாக இருக்கும், செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது மாதிரி செய்கிறோம். இது அவசியமாக உட்காந்துட்டு இருக்கவங்களும் செய்யணும். காலில் உள்ள ரத்தமெல்லாம் வெளியில சக்கு சர்க்குலேஷன் ஆகணும், நரம்புகளுக்கெல்லாம் ஓடணும், தசை நார்களுக்கு ஓடணும். இது மாதிரி பயிற்சிகள் இது எடுத்துங்க. அடுத்து கண்டிப்பாக இது வந்து ஓட்ட வீரர்கள் எடுத்துக்கணும், கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது மாதிரி இந்த ரெண்டு பயிற்சிகளையும் தொடர்ச்சி.